Rahul காந்தியின் அரசியல் வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்துவதற்காக rahul gandhi ஒரு சம்பவத்தை செய்திருக்கிறார். தகுந்த ஆதாரங்களுடன் உச்ச நீதிமன்றத்தை நாடியிருக்கிறார். இதனால் மோடி அவர்களின் ஊழலும் பாஜக அரசாங்கத்தின் குற்றமும் வெளிவர இருக்கிறது. இதன் வெளிவரும் நிலையில் ரோட் ஷோ நடத்தும் மோடி வெறுமனே காலியாக இருக்கும் நாற்காலி. இது சார்ந்த விவரங்களை தொடர்ந்து இந்த வீடியோல பார்க்கலாம். முழுவதுமாக வீடியோ பாருங்க. Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னது. அரசியல் களம் தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் நடந்த இந்திய தேர்தலில் மோசடியின் மூலமாகத்தான் பாஜக அரசாங்கம் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இந்த மோசடிக்கு இந்திய தேர்தல் ஆணைய தலைமை பொறுப்புகளில் வகிப்பவர்களும் உடந்தையாக இருக்கிறார்கள். அதற்கான ஆதாரத்தை நான் உச்ச நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க போகிறேன்னு சொல்லிட்டு rahul gandhi உச்ச நீதிமன்றத்தை நாடி இருக்கிறார். அந்த தகவல் தற்பொழுது வெளியாக இருக்கிறது. ஏன் நாடி இருக்கிறார், இதில் என்னென்ன ஊழல் குற்றம் பாஜக அரசாங்கம் செய்திருக்கிறது, இதனை நாம் முழு விவரமாக லைன் பை லைனா ஒவ்வொன்றா பார்க்க இருக்கிறோம். தொடர்ந்து வீடியோ பாருங்க. மறக்காம உங்களுடைய கருத்துக்களை நம்முடைய சேனல் கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சிருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிருங்க. ஒரு தலைமை தேர்தல் ஆணையரை நியமிக்கணும்னா ஒரு உச்ச நீதிமன்ற நீதிபதி இருக்கணும், ஆளு பிரதமர் இருக்கணும், ஒரு எதிர்கட்சி தலைவர் இருக்கணும். இவர்கள் மூன்று பேரும் இருந்துதான் தலைமை தேர்தல் ஆணையரை நியமிக்கணும். ஆனா மோடி அவர்கள் என்ன செய்தார்கள், இரவோடு இரவாக ஒரு சபாநாயகர், ஒரு ஆளுங்கட்சி தலைவர், இல்ல பிரதமர், ஒரே ஒரு எதிர்கட்சி தலைவரை வைத்து தான் தலைமை தேர்தல் ஆணையரை நியமனம் செய்திருக்கிறார். இதுவே சட்ட விரோதமானதுன்னு தான் எதிர்கட்சி தலைவர் குற்றம் சாட்டி இருந்தார். இது மட்டும் இல்லாம ஒரு எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய rahul gandhi அவர்களும் பிரதமர் மோடி அவர்களும் தலைமை தேர்தல் ஆணையர் அவர்களும் சேர்ந்து ஒரு பொதுக்குழு கூட்டம் நடத்துகிறார்கள். அந்த பொதுக்குழு கூட்டத்தில் வலு கட்டாயமாக வெளியேற்றப்படுகிறார் rahul gandhi. இதிலே தெரிந்து கொள்ளுங்கள், rahul காந்தியை பாஜக அரசாங்கம் எப்பேற்பட்ட வழியில் முடக்குகிறார்கள் என்று. இதற்காகத்தான் தேர்தல் ஆணையத்தில் நடைபெறக்கூடிய ஊழல்களை ஆதாரங்களுடன் ஆதாரங்களுடன் உச்ச நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க முன் வந்திருக்கிறார் rahul gandhi. இது மட்டும் இல்லாம ஒவ்வொரு தேர்தலின் போதும் பாஜக பாஜகவின் உடைய தலைவர்கள் தேர்தல் ஆணையர்களுக்கு பணம் கொடுத்து அவர்களை தன் தன்வயப்படுத்தி தேர்தலில் வெற்றி பெறுகிறார்களாம். இது மட்டும் இல்லாமல் தேர்தல் ஆணையர்களும் இதற்கு உடந்தையாக இருந்திருக்கிறார்கள். அதற்கான ஆதாரமும் என்னிடத்திலே இருக்கிறது. நான் உச்ச நீதிமன்றத்திலே சமர்ப்பிக்க போகிறேன். சமர்ப்பித்து இந்திய ஜனநாயகத்தை காப்பாற்ற போகிறேன்னு rahul gandhi சொல்லியிருக்கிறார். இப்ப rahul gandhi அவர்கள் இப்படி சொல்லியிருக்கிறார் இல்லையா, இதுக்கு முன்னாடி உதாரணமா நம்ம பார்த்தோம்னா சட்டமன்ற தேர்தல் மகாராஷ்டிராவிலும் ஹரியானாவிலும் நடந்திருந்தது. அப்ப நடந்திருக்கும் பொழுது காங்கிரஸ் தான் வெற்றி பெறும்னு எல்லாருக்குமே தெரிந்ததுதான். ஆனா அங்க பாஜக அரசாங்கம் ஒரு மோசடி செய்திருந்தாங்க. என்ன மோசடி செய்திருந்தாங்கன்னா, அறுபத்தைந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்குகள் வேறு மாநிலத்தவர்கள் போட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறத rahul gandhi கண்டுபிடித்து அதையும் குற்றமா சாட்டியிருந்தாரு. இப்படி தேர்தலில் பல மோசடிகளை பாஜக அரசாங்கம் பணம் கொடுத்து தன் கைவசப்படுத்தி, தேர்தல் ஆணையர்களையும் தன் கைவசப்படுத்தி இந்த மாதிரியான ஊழல்கள் செய்திருக்கிறார்கள். அதற்கான ஆதாரங்கள் இருக்குன்னு காந்தி இப்ப சொல்லிட்டு வர்றாரு. இதுக்கு முன்னாடி நடந்த தேர்தல்களையும் பல ஊழல்கள் நடந்திருக்கு. அதற்கான சிசிடிவி ஃபுட்டேஜ் கேட்டதற்கு பாரதத்தின் பிரதமரான மோடி அவர்கள் அதெல்லாம் தர வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதையும் குற்றமா சாட்ட போறேன், இதையும் நாம் உச்ச நீதிமன்றத்தில் வாதாட போறேன். விரைவில் தேர்தலை நாம் சந்திக்க இருக்கிறோம். தேர்தலை சந்திக்க நேரிடும் பொழுது இது மாதிரியான ஊழல்கள் தேர்தல் ஆணையத்தில் நடந்து கொண்டிருப்பதை நாம் கண்டிக்க வேண்டும். இந்திய ஜனநாயகத்திற்கு ஒரு நல்ல செயலை செய்ய வேண்டும் என்பதற்காக தான் rahul gandhi தற்பொழுது உச்ச நீதிமன்றத்தை நாடி இருக்கிறார்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாம ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் பாஜக அரசாங்கம் வெற்றி பெற்றிருந்தாங்க. அந்த வெற்றி பெற்றதற்கான ஸ்லிப்பை கொடுங்க அப்படின்னு rahul gandhi அவர்கள் கேட்டதற்கு ஒவ்வொருவரும் வெவ்வேறுபட்ட கருத்துக்களை சொன்னாங்க. அது தொலைஞ்சிருச்சு, இல்ல எரிஞ்சிருச்சு, அந்த மாதிரியான வெவ்வேறுபட்ட கருத்துக்களை தொடர்ந்து சொல்லிட்டே வராங்க. இதுவும் குற்றமானதுதான். ஏற்கனவே இருந்த தேர்தல் ஆணைய தலைவராக இருந்தக்கூடிய ராஜீவ் குமார் அவர்களும் தொடர்ந்து இந்த மாதிரியான தேர்தல் பணியில ஊழலை சந்தித்து வந்திருக்கிறாங்க. இப்ப கணேஷ்குமார் அவர்கள் இருக்கிறாங்க. அவங்க மோடிக்கும் பாஜக அரசாங்கத்துக்கும் நல்ல ஒரு தெரிந்த நபர். இந்த ஊழல் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது, அதை நான் எதிர்ப்பேன்னு எதிர்கட்சி தலைவருமான மக்களுக்கு நல்வழிப்படுத்தக்கூடிய தலைவராக இருக்கக்கூடிய rahul gandhi அவர்கள் குரல் எழுப்பியிருக்கிறார். இது மட்டும் இல்லாம ஹைதராபாத்ல இருக்கக்கூடிய இவிஎம் உற்பத்தி செய்யக்கூடிய அரசு சார்பு நிறுவன தலைமை பொறுப்பாளர்களை பொறுப்பாளர்களை நேரடியா ஆர் எஸ் எஸ் காரர்களும் பாஜக காரர்களும் நியமிக்கப்படுகிறார்கள். இது எப்பேற்பட்ட குற்றம், இந்த குற்றத்தையும் நான் தண்டிக்க இருக்கிறேன்னு rahul gandhi அவர்கள் சொல்லியிருக்கிறார். தொடர்ந்து தேர்தலையும் தேர்தல் தொடர்ந்து தேர்தல் ஆணையங்களிலும் இந்த மாதிரியான குற்றங்களில் ஈடுபடக்கூடிய நபர்களை நாம் கண்டிக்க வேண்டும், இந்திய ஜனநாயகத்தை காக்க வேண்டும் அப்படின்னா இது உச்ச நீதிமன்றத்தால மட்டும்தான் முடியும். அதற்காக தான் நான் உச்ச நீதிமன்றத்தை நாடுகிறேன்னு rahul gandhi தன்னுடைய குரலை சமுதாய மக்களுக்காக தொடர்ந்து எழுப்பிட்டு வராரு. ஆக இதுக்கெல்லாம் என்கிட்ட ஆதாரம் இருக்குன்னு உச்ச நீதிமன்றத்தை நாடி இருக்கிறார் rahul gandhi. இது மட்டும் இல்லாம தேர்தல் நடத்துறதுல நேர்மை இல்லை, வெளிப்படத்தன்மை இல்லை. அப்படி இல்லாததுனாலதான் பாஜக அரசாங்கம் வெற்றி பெற்று கொண்டிருக்கிறார்கள். இது முற்றிலும் தவிர்க்க வேண்டும். தேர்தலில் தேர்தல் என்பது நியாயமாகவும் நேர்மையாகவும் நடைபெற வேண்டும். இப்ப காசு கொடுத்து தன் காசு கொடுத்து தேர்தல் ஆணைய பொறுப்பாளர்களை தன் கையகப்படுத்தி இந்த மாதிரியான வெற்றி பெறக்கூடிய பாஜக அரசாங்கத்தை நான் எதிர்த்து தொடர்ந்து கேள்வி கேட்பேன் அப்படின்னு சொல்லிட்டு rahul gandhi சொல்லிட்டு வர்றாரு இல்லையா? இப்படிதான் பாஜக அரசாங்கம் வெற்றி பெற்றிருக்கிறாங்க அப்படின்னு rahul gandhi வெட்ட வெளிச்சமா தெரிவிச்சிட்டாரு. இப்ப ஆர் எஸ் எஸ் காரங்களுக்கும் பாஜக காரங்களுக்கும் நல்லாவே தெரியும், தேர்தலை விட்டுட்டா அவங்களுக்கு வேற வழி இல்லை, இந்தியாவிலிருந்து துரத்தப்பட்டுருவாங்க, இந்தியாவிலிருந்து நம்மளை வெளியேற்றி விடுவார்கள் அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். ஆர் எஸ் எஸ் காரர்களுக்கும் பாஜக காரர்களுக்கும் நல்லாவே தெரியும். அதனாலதான் இந்த மாதிரி தேர்தல்ல மோசடி செய்து ஊழல் செய்து வெற்றிக்கு வராங்கன்னு rahul gandhi குற்றம் சாட்டி இருக்கிறார். இப்ப உதாரணமா நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, பீகார்ல தேர்தல் பரப்புரைக்காக பிரதமர் மோடி அவர்கள் சென்றிருக்கிறார். அங்க என்ன நடந்தது, அந்த காணொலி கிடைத்தால் நான் போடுகிறேன், அந்த காணொலியை கூட பார்த்துட்டு வாங்க. பீகார்ல தேர்தல் பரப்புரைக்காக சென்றிருக்கக்கூடிய மோடி அவர்கள் ரோட் ஷோ போறாரு. ரோட் ஷோல அவருக்கு இருக்கக்கூடிய பாதுகாப்பு படையினரும் அவருக்கு இருக்கக்கூடிய அவரை சுற்றி இருக்கக்கூடிய கார்களும் நபர்களை நபர்கள் தான் அதிகமாக இருக்கிறார்கள். மோடியை வந்து சந்திக்கக்கூடிய, மோடியை பார்க்க வரக்கூடிய மக்கள் மிக குறைவாதான் இருந்தாங்கன்னு சமூக வலைதளங்கத்துல இதை பிரபலமாக்கிட்டு வராங்க. இதுலயே நம்ம தெரிஞ்சுக்கலாம், பீகார்ல அடுத்து வரக்கூடிய தேர்தல்ல பாஜக காரர்களுக்கு ஆர் எஸ் எஸ் காரர்களுக்கு வாய்ப்பே இல்லைன்னு சொல்லலாம். அடுத்த நாள் மே முப்பதாம் தேதி ஒரு பொதுக்குழு கூட்டத்தை நடத்துறாங்க. அந்த பொதுக்குழு கூட்டத்துல நிதிஷ்குமாரும் மோடி அவர்களும் பேசிட்டு இருக்கிறாங்க. மேடையில பாஜகவினர் இருக்கிறாங்க, நிதிஷ்குமார் இருக்காங்க, மோடி இருக்காங்க, மற்ற கட்சி தலைவர்களா இருக்கிறாங்க. மேடையில் பேசக்கூடிய தலைவர்களின் பேச்சை கீழே இருந்து கேட்க கீழே இருந்து கேட்கறதுக்கு நபர்களே இல்ல, வெறுமனே காலியா இருந்த சேரை தான் நீங்க பார்த்திருக்கலாம். ஆக இதிலிருந்து என்ன தெரிகிறதுனா, பொதுமக்கள் முற்றிலுமாக ஆர் எஸ் எஸ் காரர்களையும் பாஜகவினரும் எதிர்க்கிறார்கள். ஆனால் எப்படி தேர்தலில் மட்டும் அவர்கள் வெற்றி பெறாங்க, இது சந்தேகத்திற்குரியது அப்படின்னு சொல்லிட்டு தான் rahul gandhi தற்போது அதற்கான ஆதாரங்கள்லாம் எடுத்துட்டு உச்ச நீதிமன்றத்தை நாடி இருக்கிறார். இது நல்ல வரவேற்கக்கூடிய விஷயம்தான். இப்ப தற்பொழுது rahul gandhi செய்யக்கூடிய விஷயங்கள் தொடர்ந்து மக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்று கொண்டுட்டு வருதுன்னு சொல்லலாம். இப்ப உச்ச நீதிமன்றத்துக்கு போய் இந்திய ஜனநாயகத்துக்கு ஒரு நல்லதை செய்ய வேண்டும், தேர்தலில் தேர்தலில் நியாயம் கிடையாது, வெளிப்படைத்தன்மை கிடையாது, இது மாதிரியான ஊழல்களும் குற்றங்களும் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது, அதற்கான ஆதாரங்களை சமர்ப்பித்து இந்திய ஜனநாயகத்திற்கு நல்லது செய்வேன் என்று உச்ச நீதிமன்றத்தை நாடி இருக்கக்கூடிய ராகுல் காந்தியோடைய செயல் வரவேற்கத்தக்க கூடியதுன்னு சொல்லிட்டு இந்த செயலை நீங்க எப்படி நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சுட்டு போங்க. மீண்டும் ஒரு ஒரு நல்ல அரசியல் களத்திலே நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையும் உங்களிடம் இருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.